வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா ராகி கூழ் பண்ண போகிறோம். ராகி கஞ்சி சொல்லலாம், ராகி கூழுங்கலாம். இதில் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெத்தடில் பண்ணலாம். சர்க்கரை போட்டு பண்ணலாம். சர்க்கரை போட்டு பண்ணினா பால் விடுங்க, உப்பு போட்டு பண்ணினா மோர் விட்டுக்கோங்க. நான் என்ன என்ன பண்ணுறேன், இதில் வந்து ஒன்றரை டம்ளர் ஜலம் விட்டு கொதிக்க வைக்கிறேன். இப்போ நான் ராகி மாவு, ராகி வந்து நான் வாங்கிட்டு வந்து நல்லா களைஞ்சிட்டு கல் அரிச்சு வெயிலில் உணர்த்தி மிஷினில் அரைச்சின்னு வந்த மாவு இது. நான் இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை வந்து இந்த ஜலம் வந்து கொதிக்கணும். அதில் இருக்கிற ஜலம் வந்து கொதிக்கணும். இப்போ இந்த ஜலம் வந்து கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் இதை பார்ப்போம். இப்போ நம்ம இந்த ராகி கூழ் வடிகட்டிட்டோம். இதில் இவ்வளோ திப்பி இருந்திருக்கு. இதுமாரி வடிகட்டுறவன் வடிகட்டின்னு விடுங்கோ. இப்போ அதை ஆன் பண்ணிட்டு நம்ம சிம்மில் வச்சு தான் கலர போகிறோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இதுமாரி இப்போ நல்லா பெருசில் வச்சு நல்லா கலருங்கோ. இந்த மாதிரி ஒரு இதில் கரண்டியில் அந்த வைப்பரில் கலரினேன்னா, இந்த மாதிரி விப்பரில் கலரினேன்னாக்க கட்டி தட்டாமல் என்ன வந்துடும். இதுலேயே நம்ம சர்க்கரை போட்டு கலரணும் அப்படின்னு நினச்சோம்னாக்க உப்பு போட வேண்டாம். பாதி பால் பாதி ஜலமாக வச்சு கலரிட்டு அப்புறம் இறக்கி வச்சு பால் விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும், வாசனை வேணும் அப்படின்னு நினைக்கிறவா ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து இந்த கஞ்சி கொதிச்சதுன்னா வெந்து கொதிச்சு வந்ததுக்கப்புறம் வெல்லம் போடணும். வெல்லம் போட்டு வெல்லம் பாவு வெல்லம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு பொங்கி வரும். பொங்கி வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு பாலை விட்டு நல்லா ஆற்றி குடிக்கவும் குடிக்கலாம். இல்லை வெல்லம் வேண்டாங்கிறவா சர்க்கரை ஒயிட் சுகர் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட போட்டுக்கலாம். கருப்பட்டி போடலாம், பனங்கற்கண்டு போடலாம். நம்ம இன்னைக்கு வந்து உப்பு போட்டு தான் மோர் விட்டு குடிக்க போகிறோம்.
பிபி பேஷண்ட்டாக இருக்கிறவா உப்பு இல்லாமல் கூட மோர் விட்டு இதை குடிக்கலாம். இதுவே இன்னொரு மெத்தட் எப்படின்னாக்கா, ராகியை வந்து நல்லா நைட்டே ஊற வச்சுட்டு காலம்புற களைஞ்சிட்டு மினி ஜாரில் போட்டு ஜலத்தை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஜலத்தை விட்டு அரைச்சி அரைச்சி புழிஞ்சு நல்லா பால் எடுக்கணும். ராகி பால் எடுத்துட்டு அதே மாதிரி ஒரு வடிகட்டியில் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இதே மெத்தடில் ஜலம் வச்சு ஜலம் கொதிச்ச உடனே இந்த ராகி பால் அதில் விட்டு நல்லா கலரி உங்களுக்கு உப்போ சர்க்கரையோ வெல்லமோ எது தேவையோ அது போட்டுன்னு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தேன்னா இதெல்லாம் வந்து வயதானவங்க குழந்தைகளுக்கெல்லாம் அவ்வளோ சத்து. அதில் நல்லா அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, ஃபைபர் இருக்குது. இது வைக்கிறது வயிற்றுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், பலம், இரும்பு சத்து, அயன் கிடைக்கும் அதுலேருந்து. ஒவ்வொரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு கஞ்சியாக வச்சு கூட சாப்பிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதே மாதிரி அதை பண்ணிட்டேன்னா நல்லா இருக்கும். இதுலேயே வந்து கம்புல பண்ணலாம், கம்புல பண்ணலாம், ஒயிட் சோளம் பண்ணலாம், சிவப்பு சோளத்தில் பண்ணலாம், சிறுதானியத்தில் பண்ணலாம். நமக்கு வேண்டிய திக்னஸ் வச்சுக்கலாம். முன்னாடியே நிறைய ஜலம் விட்டெல்லாம் காய்ச்சணுங்கிற அவசியம் கிடையாது. இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மோரோ பாலோ சர்க்கரையோ வெல்லமோ உப்போ என்ன போடுறீங்களோ அதை போட்டுட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் விளாவி குடிக்கலாம். அந்த நாள்ல எல்லாம் வில்லேஜ் சைடில் இருக்கவாள்லாம் மெயினாக ராகி கூழ், ராகி களி இதுமாரி சாப்பிட்டோன்னா நல்லா ஹெல்த்தாக இருந்தா. இதுலேயே இந்த ராகி கூழை வச்சதுக்கப்புறம் இதுலேயே வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு ரெண்டு ஆற்று ஆற்றி அப்படியே குடிக்கலாம். குடிக்கும்போது இந்த வெங்காயம் கிரன்ச்சியாக வருது, அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ராகி கூழ் வந்து ரெடி ஆகிடுது. இதை பார்த்தீங்கன்னா இந்த மாரி இப்படி பொங்கி வருது. இப்படி பொங்கி வந்தால் தான் இந்த மாவு வெந்திருக்குன்னு அர்த்தம். கொதிச்சு நல்லா பொங்கி இன்னும் நல்லா வரணும். எந்த நாள்லையும் சாப்பிடலாம். மழை காலம், வெயில் காலம், பனிக்காலம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் இதை பண்ணி சாப்பிடலாம். ஹெல்த்துக்கு அவ்வளவு நல்லது. காலம்பரை காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை கூட குடிக்கலாம் நீங்கள் வச்சு. இப்போ வந்து இந்த ராகி கூழ் வந்து இதை பற்றியெல்லாம் இதுமாதிரி வந்துட்டு ரெடி ஆகிட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
டிஎம்சி இருக்காரா போயிட்டாரா? போயிட்டாரா அவரு?
போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எங்க போயிட்டாரு?
எத்தனை மணிக்கு போட்டு தெரியுமா?
இந்த பாருங்க அப்படி இருக்குது. ஆறினா இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் திக்காக வேணுங்கிறவ இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் பவுடர் போட்டு இதில் குடிக்கலாம்.
நேற்று வேலையில் கண்டிப்பாக ரோஸ்.
இது பாருங்க, நம்ம இந்த திப்பியெல்லாம் வடிகட்டிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது தொண்டையில் மாட்டாமல் கொள்ளாமல். இந்தமாரி நீங்களும் சாப்பிடும்போது இதில் ஆறினோடனே மோரை விட்டுண்டு சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.